السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغابن. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும், ஒவ்வொரு சமூகத்தாருக்கும், ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அவர்களுடைய எதிர்பார்ப்பு நடக்க வேண்டும், நடந்தேற வேண்டும் என்கிற ஒரு நிலை. அந்த எதிர்பார்ப்பை நினைத்து கஷ்டப்படுவதும் கை சேதப்படுவதும் தான் இந்த உலகத்தில் யதார்த்தமான உண்மை. ஒரு கர்ப்பிணி தன்னுடைய குழந்தையை ஒழுங்காக பெற்றெடுக்க வேண்டுமே என்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்கிற சிந்தனை இருக்கும். எந்த குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறோம் என்கிற சிந்தனை இருக்கும். அதே போன்று தேர்வு எழுதியவருக்கு என்னுடைய தேர்வினுடைய ரிசல்ட் எப்படி வரும், நான் பாஸ் ஆகி விடுவேன், நான் எவ்வளவு மார்க் மதிப்பெண்கள் பெறுவேன் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். அதே போன்று இப்பொழுது சமகாலத்திலே ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஜூன் நாலாம் தேதியினுடைய எதிர்பார்ப்பு அனைத்து மக்களுக்கும் இருக்கும். என்ன நடக்கப் போகிறது, என்னுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது, நான் வெற்றி பெற்று விடுவேனா அல்லது தோற்று விடுவேனா, இது ஒரு பெரிய சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை.
எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது, ஜூன் நாலு எப்படி இருக்கும், ஜூன் நாலு எப்படி இருக்கும் என்பது பற்றிய ஆர்வத்தை பற்றி நான் இங்கு சொல்ல வரவில்லை. எதிர்பார்ப்பு என்பது மனிதனை பல சமயத்திலே அது ஒரு பெரிய கவலைக்கும் அவனுடைய ஆழ்ந்த கஷ்டத்திற்கும் தள்ளிவிடுகிறது. உண்மையான எதிர்பார்ப்பு, உண்மையான வெற்றி என்பதை ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது ஆக்கிரத்துடைய எதிர்பார்ப்பும் வெற்றியும் தான். மறுமையினுடைய வாழ்க்கையின் வெற்றியும் எதிர்பார்ப்பும் தான் நிரந்தரமானது, நிலையானது. உலகத்தில் கிடைக்கக்கூடிய எவ்வளவு பெரிய வெற்றியும் அது நிரந்தரமானதல்ல. வெற்றிக்கு பிறகு ஒரு தோல்வி இருக்கும். தோல்வி என்றிருந்தால் தோல்விக்கு பிறகு ஒரு வெற்றி இருக்கும். ஆரோக்கியம் என்றிருந்தால் அதற்கு பிறகு ஒரு சுகவீனம் இருக்கும். வியாதி என்றிருந்தால் அதற்கு பிறகு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். மனதிலே துக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஆழ்ந்த துயரத்தில் இருந்தால் அதற்கு பிறகு இன்பத்தை கொண்டு வரக்கூடிய சந்தோஷ நிலை இருக்கும். ஆக உச்சத்திலே சந்தோஷத்தில் இருப்பவர்கள் ஆக சோகத்தில் ஆளக்கூடிய நிலையும் மாறும். இது மாறும் உலகம், மாறி மாறித்தான் வரும். ஆனால் நிலையான நிரந்தரமான வெற்றியும் இன்பமும் அல்லது நிலையான நிரந்தரமான தோல்வியும் துக்கமும் கவலையும் கியாமத்தில் ஒன்றுதான் நடக்கும். அங்கே வெற்றி பெற்றால் அதற்கு பிறகு தோல்வியே கிடையாது. அங்கே தோல்வி அடைந்தால் அதற்கு பிறகு வெற்றியே கிடையாது. நம்ம தோல்வியும் வெற்றியும் உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே நாம் ஆக்கிரத்தை யோசித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய சிந்தனை மறுமையை நோக்கி திருப்ப வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே ஆக்கிரத்துக்கு மறுமைக்கு பல பேரை சொல்லி இருக்கிறான். நாம் தெரிந்து கொண்ட பெயர் யௌமுல் கியாமா, கியாமத்துடைய நாள், யௌமுஸ் ஸாஆ. ஆனால் இதுபோன்று நிறைய பேரை சொல்லி இருக்கிறான் அல்லாஹ் குர்ஆனிலே. யௌமுத்தீன், யௌமுத்தீன், மாலிகி யௌமுத்தீன், மாலிகி யௌமுத்தீன், யௌமுல் ஃபஸ்ல் அல்லாஹ் சொல்லி இருக்கிற பெயர், யௌமுல் ஹிசாப், யௌமுல் ஹஸ்ரா, யௌமுத் தகாபுன், இப்படி பலவிதமான பெயர்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான் கியாமத்திற்கு. யௌமுத்தீன் என்றால் பகரம் வழங்கக்கூடிய நாள். உலகத்திலே அவர்கள் செய்த அமல்களுக்கெல்லாம் நிறைவான கூலியை வழங்கக்கூடிய நாள். மாலிகி யௌமித்தீன், கூலி வழங்கும் நாளினுடைய அதிபர் ரப்புல் ஆலமீன். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லுவான், யௌமுல் ஃபஸ்ல், தீர்ப்பு வழங்கும் நாள், வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் நாள் அது. அது தீர்ப்பு வழங்கக்கூடிய வழங்கப்படக்கூடிய நாள். வமா அத்ராக மா யௌமுல் ஃபஸ்ல். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பான், லிஐய்யி யௌமின் உஜ்ஜிலத் லியௌமில் ஃபஸ்ல். இந்த வானமும் பூமியும் எந்த நாளுக்காக தக்க வைக்கப்பட்டிருக்கிறது? இந்த மக்கள் எந்த நாளுக்காக தக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? உலகத்தில் உள்ள கோடானு கோடி மக்கள் கபரிலே எந்த நாளுக்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள்? வானத்தில் உள்ள நட்சத்திரங்களும் சூரியனும் எந்த நாளுக்காக தவணை கொடுத்து அதை காக்க வைக்கப்பட்டிருக்கிறது? லிஐய்யி யௌமின் உஜ்ஜிலத்.
லியௌமில் ஃபஸ்ல், தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நாளுக்காக வேண்டி. வமா அத்ராக மா யௌமுல் ஃபஸ்ல், நபியே உங்களுக்கு தெரியுமா யௌமுல் ஃபஸ்ல் என்றால் என்னவென்று? வயலு யௌம இதில் லில் முகஸ்ஸிபீன், அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பொய்ப்படுத்தக்கூடியவர்களுக்கு நாசத்தை கொண்டு வரக்கூடிய நாள் அது யௌமுல் ஃபஸ்ல், தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய நாள். குர்ஆன் சொல்லக்கூடிய பெயர்கள் கியாமத்திற்காக. யௌமுல் ஹிசாப், கணக்கு எடுக்கப்படக்கூடிய நாள். யௌமுல் ஹிசாப், கணக்கு வழக்கு தீர்க்கப்படக்கூடிய நாள். யௌமுல் ஹஸ்ரா, கை சேதப்படக்கூடிய நாள். சிலர் இன்பத்தில் இருந்தால் சிலர் துன்பத்தில் இருப்பார்கள். வஅன்திர்ஹும் யௌமல் ஹஸ்ரா, நபியே அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் கை சேதத்திற்குரிய நாளை பற்றி. அது கை சேதத்தை கொண்டு வரும். ஆக இந்த உலகத்திலே நான் செய்ய வேண்டிய காலத்தை விட்டு விட்டேனே, நேர காலத்தை வீணாக்கி விட்டேனே, என்னுடைய சந்தர்ப்பத்தை தவற விட்டு விட்டேனே என்கிற ஒரு பெரிய கை சேதத்தை கொண்டு வரும் யௌமுல் ஹஸ்ரா. அல்லாஹ் குர்ஆனிலே கியாமத்தை பற்றி பலவிதமாக சொல்லி காட்டுவான். அது ஒரு சுயநலம் கொண்ட நாள். யாரும் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டார்கள். இன்று நடக்கக்கூடிய தேர்தலும் தேர்தலுடைய முடிவுகளும் அதனுடைய ரிசல்ட்டுகளும் எம்மாதிரியாக இருக்கும் என்பதை பார்க்கும் பொழுது அதனுடைய ஒவ்வொரு நிலையும் எங்களுக்கு ஆக்கிரத்தை நோக்கி திருப்பும். ஒரு வேட்பாளர் தன்னுடைய வெற்றியை மட்டும்தான் குறிக்கோளாக கொண்டிருப்பார். தன்னுடைய கட்சி ஆட்சிக்கு வராவிட்டால் கூட, வராது என்று தெரிந்தாலும் கூட, நான் வெற்றி அடைய வேண்டும், என்னுடைய கட்சி, என்னுடைய வே நான் வேட்பாளராக இருக்கக்கூடிய தொகுதியில் என்னுடைய வெற்றி அறிவிக்கப்பட வேண்டும். யார் ஜெயித்தாலும் பரவாயில்லை, தோற்றாலும் பரவாயில்லை, யார் வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் வாக்கு வித்தியாசத்தில் எங்களுக்கு அதிக வாக்குகள் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கும். எல்லாம் சுயநலம் இருக்கும். எல்லா சுயநலத்தையும் விட ஆகப்பெரிய சுயநலம் ஆத்திரத்தில் இருக்கும். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி. மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய மனைவி மக்களை விட்டு விட்டு ஓடுவான், தன்னுடைய சொந்த பந்துக்களை விட்டு விட்டு ஓடுவான், யாரையும் பார்க்க மாட்டான். என்னுடைய வெற்றி அறிவிக்கப்படுகிறதா இல்லையா, நான் வெற்றி பெற்று விட்டேனா இல்லையா, என்னுடைய மறுமையிலே என்னுடைய மறுமையினுடைய ரிசல்ட் எப்படி வரப்போகிறது என்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. உலகத்திலும் அப்படித்தான். உலகத்தில் நடக்கக்கூடிய தேர்விலே பரீட்சை எழுதியவர்கள் அடுத்தவர்களை பற்றி யோசிக்க மாட்டார்கள். என்னுடைய பெயர் எந்த பட்டியலில் இருக்குது, என்னுடைய பெயர், என்னுடைய மார்க் லிஸ்ட் எப்படி இருக்கிறது, இந்த சிந்தனை தான் இருக்கும். இதைவிட பெரிய சுயநலம் ஆத்திரத்திலே நான் என்னுடைய நிலை என்னவா, இப்படிப்பட்ட ஒரு நிலை. கியாமத்தை பற்றி அல்லாஹ் இன்னொரு பெயர் சொல்லுவான், யௌமுத்தகாபுன், ஏமாற்றம் அளிக்கக்கூடிய நாள், ஏமாற்றி விடக்கூடிய நாள்.
அந்த நாளில் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி விடுவார்கள். தகாபுன் என்று சொன்னால் நாங்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு கடைக்கு சென்றோம், ஷோரூமுக்கு சென்றோம், விலை உயர்ந்த பொருளை வாங்குவதற்காக ஐம்பதனாயிரத்தை கொடுத்து விட்டு ஒரு பொருளை வாங்கி வந்திருக்கிறோம். அது வாட்சாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், மிக்சியாக இருக்கட்டும், கொண்டு வந்து பார்த்தால் அது வேலைக்காகாதது, வீணாகி போனது, அது நீண்ட காலம் உழைக்காம உழைக்காமல் போய்விட்டது. ஆரம்பத்தில் நன்றாக இருந்தது, பிறகு பார்த்தால் ஒன்றுமே இல்லை, ஏமாந்து விட்டோம். நான் ஐம்பது ஐம்பது ஆயிரத்தை வீணாக்கி விட்டேனே, என்னை ஏமாற்றி விட்டார்களே என்கிற கை சேதம் இருக்கும். ஒரு பெரிய தொகையை கொடுத்து விட்டு, நான் ஒரு பெரிய தொகையை கொடுத்து விட்டு எதை பெற்றுக்கொண்டேன்? நான் செலவு செய்ததற்கு பகரமாக எதை பெற்றுக்கொண்டேன்? அதே போன்றுதான் இந்த துனியாவிலே எங்களுடைய நீண்ட கால ஆயுள் நாற்பது வருடம், ஐம்பது வருடம், அறுபது வருடம், எழுபது வருடத்தை கொடுத்திருக்கிறோம். எதை பெற்றுக்கொண்டோம்? அதற்கு பகரமாக சொர்க்கத்தை பெற்றுக்கொண்டோமா, நரகத்தை பெற்றுக்கொண்டோமா? ஹிதாயத்தை பெற்றுக்கொண்டோமா, வலாலத்தை பெற்றுக்கொண்டோமா? நேர்வழியை பெற்றுக்கொண்டோமா, கெட்ட வழிகேட்டை பெற்றுக்கொண்டோமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. நாம் எதை கொடுத்தோம், எதை வாங்கினோம்? நிறைய பணத்தை செலவு செய்தோம். மார்க்கெட்டிலிருந்து வரும்போது திருப்பி வரும்பொழுது தெரிந்தது, இன்னி மக்பூன், நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்றால் எவ்வளவு பெரிய கை சேதம். இதேதான் கியாமத்தில் நடக்கும். அது யௌமு தகாபுன், ஏமாந்து போவான். ஆஹா, என்னுடைய நிலை என்ன? ஒவ்வொரு நபருக்கும் சுவர்க்கத்தில் ஒரு இடம் இருக்கும், நரகத்தில் ஒரு இடம் இருக்கும். சுவர்க்கத்தில் ஒரு இடம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும், நரகத்தில் ஒரு இடம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். யார் சுவர்க்கவாசியாக சுவர்க்கத்திற்கு சென்று விடுவார்களோ, யார் கொஞ்சம் பேர் நரகத்திற்கு போய்விடுவார்கள், கொஞ்சம் பேர் சுவர்க்கத்திற்கு போய்விடுவார்கள். அவர்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட சுவர்க்கத்திற்கு சென்றவர்கள் நரகத்தினுடைய இடம் காலியாக இருக்கும். நரகத்திற்கு சென்றவர்கள் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சுவர்க்கத்தினுடைய இடங்கள் காலியாக இருக்கும். இந்த இடத்தை யாருக்கு கொடுக்கப்படும்? சுவர்க்கத்தில் சென்றவர்களுக்கு, சுவர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படும் அந்த இடத்தை. நரகத்தில் சென்றவர்களுக்கு ஏற்கனவே இன்னொரு ஆளுக்கு முடிவு செய்யப்பட்ட இடம், அந்த நரகவாசி அந்த இடத்தையும் சேர்ந்து பெற்றுக் கொள்வார். இதுதான் யௌமுத் தகாபுன். அவர் ஏமாந்து போய்விடுவார். என்னுடைய இடத்தை பறிகொடுத்து விட்டேனே, சுவர்க்கத்திலே எனக்கு ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்தை பறிகொடுத்தேன், எதற்கு பகரமாக கொடுத்தேன்? நீண்ட கால வாழ்க்கையை பெற்றேன், ஆனால் சுவர்க்கத்தினுடைய இடத்தை நான் பறிகொடுத்து விட்டேனே, ஏமாற்றம் அடைந்து விட்டேனே, யௌமுத் தகாபுன். இதே நிலைதான் என்கிற இந்த உலகத்தினுடைய வெற்றி தோல்வியிலும் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நிலை. என்ன வாகும் என்று தெரியாது. தோற்று போய்விட்டால் அதன் மூலமாக எவ்வளவு செலவு செய்துட்டோம், தேர்தலில் எவ்வளவு செலவு செஞ்சோம், செலவு செஞ்சதெல்லாம் போச்சு. சில சமயங்களில் டெபாசிட்டும் சேர்ந்து போயிடும். தகாபுன் மாதிரி இது ஏமாந்து போவது, அதாவது டெபாசிட்டும் சேர்ந்து போனது, எல்லாம் என்னுடைய கைவிட்டு போய்விட்டது. அந்த சமயத்திலே கையை பிசைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்ப்போம். ஏராளமான பணங்களை கொட்டி தீர்த்தோம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. வெற்றி கிடைக்கவில்லை என்பது மட்டுமல்ல, என்னுடைய பணமும் சேர்ந்து போனது, டெபாசிட் தொகையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களிடத்தில் கேட்டாங்க, அத்ததுருவன மல் முஃப்லிஸ், போண்டியாகி போனவன் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? ஏமாந்து போனவன், ஏழையாகி போனவன், சொத்துக்கள் இல்லாமல் போனவன் யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்கள்கிட்ட முஃப்லிஸ் என்றால் எங்களிடத்திலே ஊதாரியாகி போனவன், செலவழித்து செலவழித்து ஒன்றுமில்லாமல் போனவன் யார் என்று சொன்னால் மன்லா திர்ஹம் லஹு வலா மத்தா, யாரிடத்திலே காசு பணம் இல்லையோ, யாரிடத்திலே எந்த பொருட்களும் இல்லையோ அவர்தான் போண்டியாகி போனவர், ஏழையாகி போனவர், ஒன்றுமில்லாமல் போனவர், நிற்கதியாக நிற்கக்கூடியவர், எந்த சொத்து எல்லா சொத்துக்களையும் இழந்தவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கிடையாது. இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி, என்னுடைய உம்மத்துல முஃப்லிஸ் யாரு தெரியுமா? ஒன்றுமே இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்தவர் யாரு தெரியுமா? அவர் யஅதி யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே வருவார். பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஸகாத்தின், ஏராளமான தொழுகைகளை கொண்டு வருவார், ஏராளமான நோன்பை கொண்டு வருவார், ஏராளமான ஜக்காத்தை கொண்டு வருவார். அது பல லாரிகள், கண்டெய்னர், பல சரக்கு கப்பல்களில் ஏற்றலாம். அவ்வளவு தொழுகையும் இருக்கும், அவ்வளவு நோன்பும் இருக்கும், அவ்வளவு ஜக்காத்தும் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் அது மாதிரி மூட்டை மூட்டையா பாவங்களும் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எங்களை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இப்படி விளங்க வைக்கிறார்கள். உலகத்தினுடைய நிலையை சொல்லி ஆகிரத்தை புரிய வைக்கிறார்கள். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் காசு பணம் இல்லாதவன் முஃப்லிஸ் என்று, செல்வ சுகங்கள் இல்லாதவன் ஏழை, ஒன்றுமில்லாதவன் அவன் எல்லாவற்றையும் இழக்கப்பட்டவன் என்று. இல்லை, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி, என்னுடைய சமூகத்திலே முஃப்லிஸ் யாரு தெரியுமா? அவன் நிறைய தொழுதிருப்பான், நிறைய நோன்பு வைத்திருப்பான், நிறைய ஜக்காத்து கொடுத்திருப்பான், கியாமத்திலே விசாரணைக்கு வருவான். அதோடு மட்டும் அவன் வரமாட்டான். அவனுடைய நிலையில் வயஅதி கத் ஷதம ஹாதா வ கதஃப ஹாதா வ தரப ஹாதா, எப்படி அவன் தொழுகை நோன்பு மட்டுமல்ல, அவனுடைய நிலை எவனையாவது திட்டி இருப்பான், யாரையாவது அடித்திருப்பான், யாரின் மீதாவது இட்டு கட்டி இருப்பான், யாருடைய சொத்துக்களையாவது அபகரித்திருப்பான். வசஃபக தமஹாதா, ஒருவனுடைய இரத்தத்தை ஓட்டி இருப்பான், கொலை செய்திருப்பான். இப்படியான குற்றங்களோடு வந்து சேருவான். சில குற்றங்கள் இருக்கிறது, அது அல்லாஹ் அவன் இஷ்டத்திற்கு மன்னிக்க முடியும். அல்லாஹ்வுக்கு நாம் மாறு செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அதை விட்டு தௌபா செய்ய வேண்டும். ஒரு கால் நாங்கள் தௌபா இல்லாமல் மரணித்து விட்டாலும் கூட அந்த குற்றங்களை ரப்புல் ஆலமீன் அவனுடைய உயர்ந்த ரஹ்மத்தையும் கருணையும் கொண்டு மன்னித்து விடக்கூடும். ஆனால் சில குற்றங்கள் இருக்கிறது, அது அல்லாஹ்வும் மன்னிக்க மாட்டான். அடுத்தவனை பற்றி புறம் பேசியது, அடுத்தவனை பற்றி இட்டு கட்டியது, அடுத்தவனை திட்டியது, அடுத்தவனை திட்டியது, அவனுடைய சொத்துக்களை எடுத்துச் சென்றது, அவனை கொலை செய்தது, இதெல்லாம் இந்த எல்லா குற்றங்களையும் கொண்டு வருவான். ஏராளமான குற்றங்களும் இவன் மீது சுமத்தாக்கப்பட்டிருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவனுடைய தொழுகையும் நோன்பும் ஜக்காத்தும் நிரம்பி குவியல் குவியலாக கிடக்கிறது. இப்பொழுது விசாரணை நடக்கும். விசாரணை நடக்கும் பொழுது இவனுடைய தொழுகையினுடைய நன்மையெல்லாம் அவனுக்கு வழங்கப்படும். யாரை பற்றி குறை பேசினானோ, யாரை பற்றி இட்டு கட்டினானோ, இந்த உலகத்திலே வியாபித்திருக்கக்கூடிய குற்றங்கள் இது. யாரும் எதை பற்றியும் யோசிப்பதில்லை அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு. இதனுடைய பின்விளைவு எவ்வளவு மோசமாக இருக்கும் என்பதை பற்றியும் யோசிப்பதில்லை. எதையாவது வாய்க்கு வந்ததை பேசுவது, எனக்கு எந்த லாபமும் இல்லை அதிலே, அடுத்தவனை பற்றி பேசுவதிலும் குறை பேசுவதிலும். ஆனால் கியாமத்திலே இவன் தொழுத தொழுகையினுடைய நன்மை அவனுக்கு கொடுக்கப்படும். நீ அவனை பற்றி புறம் பேசினாய், அவனை பார்த்து துகுமத் இட்டு கட்டினாய், உன் தொழுகையுடைய நன்மை அவனுக்கு போகும். அதே போன்று உன்னுடைய ஜக்காத்துடைய நன்மை, உன்னுடைய தொழுகை, நோன்பினுடைய நன்மை, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆளாக வந்து முறையிடுவான். ஒவ்வொரு ஆளுக்கும் அதை எடுத்து கொடுக்கப்படும். எல்லா நன்மைகளும் முடிஞ்சு போயிடும். எல்லா நன்மைகளும் முடிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு கொடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவனுடைய பாவத்தை தூக்கி இவனுடைய லிஸ்டில் எழுதப்படும். யாருடைய லிஸ்டில்? நிறைய தொழுகையோடும் நோன்போடும் ஜக்காத்தோடும் வந்தவருடைய பட்டியலிலே இன்னொருடைய பாவங்கள் வந்து விழும். பாவங்கள் குவியல் குவியலாக வந்து சேரும். ஒரு சொட்டு நன்மையும் இல்லை, எல்லா பாவங்களும் இவன் மீது வந்துவிடும். அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு நிலையில் மாட்டிக்கொள்வான். ஃபசுரிஹத், அவன் மீது எல்லா குற்றங்களும் எரியப்பட்டு சும்மா துரிஹத்தினார் நரகத்திலே தூக்கி வீசப்படுவான். இவன்தான் முஃப்லிஸ் என்று சொன்னார்கள். உள்ள அமல்களும் போச்சு, டெபாசிட் தொகையும் போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தினுடைய நிலையை சொல்லி ஆகிரத்தை நினைவூட்டினார்கள். இதே நிலைதான் இந்த உலகத்தில் தேர்தல் நடக்கக்கூடிய ரிசல்ட் வரக்கூடிய நிலையிலும் டெபாசிட்டும் சேர்ந்து போய் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இருந்ததும் கையில் இருந்ததும் சேர்ந்து போய்விடும். ஆகிரத்தை நினைவு கூறக்கூடிய நம்முடைய மறுமையினுடைய நிலையான வெற்றியை நினைவு கூறுவதற்கான நல்லதொரு நேரம் இது. என்ன நடக்கும் அல்லாஹ் ஆலம். ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் எப்படி வரப்போகுது, அதனுடைய அதனுடைய ரிசல்ட்டு, அதனுடைய முடிவுகள் எப்படியாக இருக்கும், வயிற்றுல என்ன குழந்தை இருக்குதோ அதுதான் பிறக்க போகுது. ஆண் குழந்தை என்றால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை என்றால் பெண் குழந்தை பிறக்கும். வயிற்றில் என்ன இருக்கிறதோ அதுதான். ஒரு தாய் என்னதான் எதிர்பார்த்தாலும் கூட உள்ளதுதான் வரப்போகிறது, மாறி வரப்போவதில்லை. ஆனால் இன்று நாம் கவலைப்படுவது மாறியும் வந்து விடுமோ என்று. அப்படிப்பட்ட அச்சத்தில் தான் இவிஎம் மிஷின் மூலமாக நடக்கக்கூடிய குளறுபடிகள் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் மூலமாகவே கண்டிக்கப்பட்டு விட்டது. அந்த நிலை ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் அது நடந்து விட்டது. அப்படியான ஒரு நிலை இன்று ஒரு எலெக்ஷன் கமிஷன் என்பது தன்னதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் மீது இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு குற்றச்சாட்டுகள் அதன் மீது சுமத்தாட்டப்பட்டிருக்கிறது. சரித்திரத்திலே அதுபோன்று குற்றச்சாட்டுகள் வரவில்லை. உச்சநீதிமன்ற முறையிலும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை, வாக்கினுடைய நிலைகளை, என்ன எண்ணிக்கைகளை, அதை கவுண்டிங் அறிவிப்பதிலே காலதாமதங்கள், இது மாதிரியான பல குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் தான் இந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், முடிவுகள் எப்படி இருக்கும், ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். யார் வெற்றி பெற்று விட்டாலும் நாங்கள் ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம். ஒரு சித்தாந்தம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை எதிர்த்து போராட வேண்டிய யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது இருக்கும். எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். பிரச்சாரம் ஒரு முடிந்து ஒரு மலை கொட்டி ஓய்ந்தது போன்ற ஒரு நிலை. ஒவ்வொரு மாதிரியான பிரச்சாரங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்திற்கு தோதுவாக, அதாவது தேர்தலிலே கொள்கைகளை சொல்லி அதே போன்று சாதனைகளை சொல்லி என்ன செய்ய போகிறோம் என்று சொல்வதை விட அதிகப்படியான பிரச்சாரங்கள் வெறும் வெறுப்பை கொண்டு வரக்கூடிய பிரச்சாரங்கள் தான். வெறுப்பையும் பிரிவினைவாதத்தையும் எங்கு என்ன சொல்ல வேண்டும், அதாவது ஒரு மதத்தை வைத்தே பிரச்சாரம் செய்யப்பட்டது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் கோயிலின் மீது புல்டோசரை ஏற்றுவார்கள், அதாவது கற்பனையிலே வராத குற்றச்சாட்டுகள். ஒடிசாவில போய் தமிழர்கள் ஆளலாமா என்கிற கேள்வி. அதற்கு பிறகு இங்கு வந்து தியானத்திற்கு வந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிற்கு. அப்படி ஒரு நிலையை பார்க்கிறோம். ஒரு இடத்தில் ஒரு பேச்சு, இன்னொரு இடத்தில் நிலை, இப்படி நிலை மாறி மாறி முடிந்து போய்விட்டது. அது அல்லாஹுவாலம் அதனுடைய நிலைகள் எப்படி வரும், என்ன வந்தாலும் ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை, எதிர்பார்ப்பு உண்மையான வெற்றி, ஆக்கிரத்தினுடைய வெற்றி, மறுமையினுடைய வெற்றியின் மீதுதான் இருக்க வேண்டுமே தவிர இங்கு வரக்கூடிய வெற்றி தோல்விகள் என்ன நடக்கும் என்ன போகும் அதை பற்றியே எங்கு போனாலும் அதை பற்றி தான் பேச்சு. எங்கே போனாலும் இப்போ சமயத்தில் ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அது பற்றிய விவாதங்கள் தான் நடந்து கொண்டே இருக்கும். எங்கள் கையில் எதுவுமே இல்லை, பேச மட்டும்தான் முடியும். எங்களால் ஓட்டு போட்டு முடிச்சாச்சு, முடிவு என்ன வரப்போகுது என்ன ஆக போகுது அறிவிக்கிறவங்க கையில தான் இருக்குது, எங்கள் கையில் எதுவும் கிடையாது. நாங்கள் என்னதான் பேசிக்கொண்டிருந்தாலும் எங்களால் பேச மட்டும்தான் முடிந்திருக்கிறது. அதை மாற்றுவதற்கான அந்த நிலைகளை மாற்றுவதற்கான நிலைக்கு நாம் செல்லவில்லை. அப்படி நியாயம் அநியாயம் ஒன்று ஒன்று இருக்கிறது. யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் பதவியில் அமர வேண்டும், அநியாயம் நியாயம் என்று ஒன்று இருக்கிறது. அதை இந்த உலகத்திலே நாம் முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு நியாயம் கிடைக்குமா என்று இந்த உலகத்தில் எதிர்பார்க்க முடியாது. நியாயம் என்று கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் ஆக்கிரத்தில் தான் கிடைக்கும், மறுமையில் தான் கிடைக்கும். இந்த உலகத்திலே எத்தனையோ விஷயங்கள் நல்லவர்கள் கெட்டவர்களாக்கப்படுவார்கள், கெட்டவர்கள் நல்லவர்களாக ஆக்கப்படுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சிரித்தார்கள். ஏன் சிரித்தேன் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். பிறகு சொன்னாங்க சஹாபாக்கள், எங்களுக்கு தெரியலை யார சொல்லலாம், ஏன் சிரித்தீர்கள் என்று தெரியவில்லை. ஒரு மனிதனை பற்றி கியாமத்திலே ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்திலே வாதாடுவான். அவனுடைய ஆமால் நாமா இலக்கரத்தில் கொடுக்கப்பட்டக்கூடிய நிலையிலே அவனுடைய எல்லா தஸ்தாவேஜுகளும் அவனுடைய பதிவேடுகள் விரித்து காட்டப்படும், ஆமால் நாமா விரித்து காட்டப்படும், நீ செய்த அமல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவன் சொல்லுவான், இதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அது மட்டுமில்லை, நீ ஏற்கனவே வாக்களித்து இருக்கிறாய், எனக்கு நீ அநியாயம் செய்ய மாட்டாய் என்று. அப்படித்தானே கேட்டாங்களா? ஆமா, அநியாயம் செய்யவே மாட்டேன்.
وَوُضِعَ مَوَازِينُ الْقِسْطِ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا. எந்த மனிதரும் கொஞ்சம் கூட அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வான், எந்த அநியாயமும் உங்களுக்கு கிடையாது. அப்படியானால் லா அக்பிலு அலைய, நான் எனக்கு எதிராக ஷாஹிதன் ஒரு சாட்சி கொண்டு வரணும்னு சொன்னால் அது எந்த சாட்சியும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீ ஆமால் நாமாவை காட்டுறியா, அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மலக்குமார்கள் வந்து சொல்றாங்களா, அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் செய்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னிடமிருந்தே ஒரு சாட்சி வர வேண்டும். நானா சாட்சி சொல்லணும், அப்பதான் என் குற்றத்தை ஏற்றுக்கொள்வேன். இல்லாட்டி இந்த நீதிமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட எந்த ஆதாரத்தையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மனிதன் சொல்லுவான். அப்படியா, அப்படியே செஞ்சிருவோம் அல்லாஹ் சொல்லுவான். வாயின் மீது முத்திரையிடப்படும், அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் பேசும் அவன் செய்த பாவங்களை பற்றி. அவன் செய்த பாவங்களை பற்றி ஒவ்வொரு உறுப்புகளும் பேசும். அந்த சமயத்தில் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாம் பேசி முடிக்கிறோம். கை கால் முதல் கொண்டு எத்தனை உறுப்புகள் இருக்கிறதோ செய்த குற்றங்களை பற்றி பாவங்களை பற்றி பேசி முடித்த பிறகு அவனுடைய வாய்க்கு பேசுவதற்கு அனுமதி வழங்கப்படும். சொல்லுவாங்க, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், உங்களுக்காகத்தான் நான் வாதாடி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு நரக வேதனை கிடைக்கக்கூடாது என்பதற்குத்தானே நான் வாதாடி கொண்டிருக்கிறேன், எனக்கு எதிராக உங்களுக்கே எதிராக சாட்சி சொல்லுகிறீர்களே என்று தன்னுடைய உடலையே கோபித்துக் கொள்வார். அது நியாயத்திற்குரிய இடம். யாரும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். இந்த உலகத்தில் என்ன நடக்கும், எப்படி வேண்டுமான் நல்லவர்கள் கெட்டவர்களாக காட்டப்படலாம், கெட்டவர்கள் நல்லவர்களாக காட்டப்படலாம். எனவே இந்த சமயத்திலே ஆக்கிரத்தினுடைய நிலையான முழுமையான வெற்றியை மனதில் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர அதையும் இதையும் பேசி நேரத்தை வீணடிப்பதை விட அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே ஆக்கிரத்துடைய நினைவோடு வாழக்கூடிய நல்லதொரு வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள்வானாக. எதிர்வரக்கூடிய ரிசல்ட்டையும் எல்லா மக்களுக்கும் சாதகமானதாக, எல்லா மக்களுக்கும் நீதியையும் நியாயத்தையும் சமத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய நல்லதொரு ஆட்சியை வழங்கக்கூடிய தீர்வாக அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.